வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை இதயமும் இறைவனும். 80 வயதுடைய ஒரு மனிதரின் இதயத்தில் ஆபரேஷன் நடந்தது. நல்லபடியாக நடந்து முடிந்த பின் அவரிடம் ரூபாய் 8 லட்சத்திற்கான பில்லை மருத்துவமனை அதிகாரிகள் கொடுத்தனர். அந்த பில்லை பார்த்ததும் அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்பெரியவரின் பரிதாபகரமான அழுகையை பார்த்த மருத்துவர் கூறுகிறார், அழாதீர்கள், தாங்களுக்கு என்னால் முடிந்த அளவு பில்லை குறைத்து விடுகிறேன் என்றனர். அதற்கு பெரியவரின் பதிலை என்னவென்று பாருங்கள். எனக்கு அது பிரச்சனை இல்லை, பில் 10 லட்சமாக இருந்தாலும் என்னால் தர முடியும். ஆனால் 80 வருடமாக என் இதயத்தை பாதுகாத்த இறைவன் ஒரு ரூபாய் கூட பில் கேட்கவில்லையே. இவ்வளவு நாள் இதை உணர்ந்ததே இல்லை. இப்போது உணர்ந்தபோது கண்ணீர் வழிகிறது. 3 மணி நேரம் மட்டும் நீங்கள் பாதுகாத்ததற்கு 8 லட்சத்திற்கு பில். எல்லாம் வல்ல கடவுள் கருணையையும் அன்பையும் நினைத்து அழுதுவிட்டேன் என்றார். இறைவனின் அருட்கொடைக்கு நிகர் இறைவனே. நாம் தான் நன்றி கெட்டவர்களாக இந்த மண்ணில் வாழ்கிறோம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் எப்பொழுதுமே நம்மை கண்ணும் கருத்துமாக பத்திரமாக பாதுகாப்பவர் அன்பே உருவானவர் இறைவன் மட்டுமே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே ஆலயத்திற்கு செல்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.